Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் சாம்பார் பொடி, ஐயர் வீட்டு சாம்பார் பொடி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா கம கமன்னு சாம்பார் வச்சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, பொரியலுக்கு போட்டோம்னா அதோட டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. அதை எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு நாலு ஸ்பூன் வந்து தனியாக எடுத்துக்கிட்டேன். மல்லிப்பொடி இதை வறுத்து எடுத்துக்குவோம். இது வந்து நம்ம நல்லா வந்து மணம் வரும் நம்மளுக்கு, ரொம்ப கருகிராமல். பழைய மல்லி இருந்தால் எடுத்துக்கோங்க, அதை எடுத்து வறுத்துக்கோங்க. இந்த வந்து நம்ம நல்லா பொறுக்கிற சூட்டில் அதை வறுத்து எடுத்துக்கணும். இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த அஞ்சு ஸ்பூன் மல்லிக்கு நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனால் நம்மளுக்கு இப்போ கடலைப்பருப்பு கரெக்டாக இருக்கும். கடலைப்பருப்பு நல்லா இந்த ப்ரௌன் கலரில் வர மாதிரி கருகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது உளுந்தம்பருப்பு, இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இது இந்த சாம்பார் பொடி நல்ல பொரியல், சாம்பார், இட்லி சாம்பார், பருப்பு குழம்பு எல்லாத்துக்கும் போட்டால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு மணமாகவும் நல்ல ஒரு இதாக இருக்கும். ஹோட்டல் கடையில் வைக்கிற சாம்பார் மாதிரி டேஸ்ட்டும், ஐயர் வீட்டு கல்யாண வீட்டில் சாப்பிட்றோம் குழம்புலாம் இருக்குல்ல, அந்த டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து துவரம்பருப்பு, அதையும் வறுத்துக்குவோம். பாருங்கள், இப்படி தான் வறுக்கணும். ரொம்ப கறிக்கிறாமல் நல்லா ஒரு க கோல்டன் ப்ரௌனாக வரணும். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். எதையுமே கருக்கிறாதீங்க, டேஸ்ட்டு மாறி போயிடும் நமக்கு. அடுத்தது வந்து ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெ வெந்தயமும் ஒரு டீஸ்பூன் கடுகும் அதே ஸ்பூனில் எடுத்து வறுத்துக்கோங்க. அதையும் வறுத்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து எல்லாமே பாருங்கள் என்னென்ன பொருள் போட்டிருக்கேன்னு ஸ்கிப் பண்ணாமே பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அடுத்தது கருவேப்பிலை, அதையும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம நல்லா மொறு மொறுன்னு வர மாதிரியே ட்ரையாக நல்லா மொறு மொறுன்னு வர மாதிரியே வறுத்துக்கோங்க. இதை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சா நம்மளுக்கு வந்து நாலஞ்சு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இது நம்ம உபயோகப்படுத்தலாம். நல்ல ஒரு மணமாகவே இருக்கும். காற்று புகாத டப்பாவில் நம்ம சில்வர் இதில் போட்டு நம்ம வச்சோம்னா அப்படியே இருக்கும். அடுத்தது ஒரு பத்து பன்னெண்டு மிளகாய் உங்களுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஏழு எட்டு மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டேன், இது கலருக்காண்டி. அதையும் நம்ம வந்து வறுத்துக்குவோம். அப்போ தான் கொஞ்சம் மஞ்சள் வாடை நம்மளுக்கு போகும். அதையும் வறுத்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து பெருங்காய பவுடர் இருந்தாலும் சேர்க்கலாம். நான் கட்டி பெருங்காயம் இருந்தனால இதை வறுத்து நான் நுணுக்கிறதுக்காண்டி இதை நல்லா ட்ரை ஆகிற முச்சுக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதே வந்து நல்லா ட்ரை ஆகிற மாதிரி வறுத்துக்கோங்க. இது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா மணம் கொடுக்கும். இந்த பெருங்காயம் நல்ல ஒரு சாம்பாருக்கெல்லாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம கூட்டு பொரியலுக்கு போட்டாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இதே மாதிரி கூட்லேயும் இட்லி சாம்பாருக்கும் நம்ம போட்டோம்னா இன்னும் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு நல்ல மணமாக கம கமன்னு நல்லா சாம்பார் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்து நம்ம நல்லா ஆற ஆறினோன்னே மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மறக்காமல் இந்த video பிடிச்சிருந்தா S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை நீங்கள் வந்து அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற video உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள் நான் எப்படி அரைச்சிருக்கேன்னு. இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் அஞ்சு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. Thanks for வாட்சிங். Bye bye friends.